சாய் என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் ஏ அன்பு குழந்தையே நீ இவ்வளவு நாள் சிந்திய கண்ணீருக்கு பலனாக நீ விட்ட ஒரு சாபம் ஒருவருடைய வாழ்வில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது ஏனென்றால் என் குழந்தையின் சாபத்தை உன் அப்பா இன்று பழிக்கும்படி வைத்திருக்கின்றேன் உன் அப்பா கொடுத்த தண்டனை இதுதான் என்பதை நீ புரிந்து வேண்டும் இது அனைத்துமே உன் கண்ணீருக்கு நான் அந்த இடத்தில் கொடுத்த பதிலடியாகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் பதிலடி என்பது அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது இது உனக்கான பதிவாகும் ஏன் அன்பு குழந்தையே உனக்கு வாழ்வில் மிகப்பெரிய துயரத்தை எல்லாம் கொடுத்த நபர்களுக்குத்தான் கொடுக்கும் பதிலடி என்பதனை நீ மறந்து விடாதே அதனால் என் வாக்கினை முழுவதுமாக கேட்டு நீ கூடிய விரைவில் ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் அதனால்தான் உன் அப்பா உன்னோடு பேச வந்திருக்கின்றே நீயும் இதை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் உன் அப்பா சொல்லும் விஷயத்தை தைரியமாக நீ கேட்க வேண்டும் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை முடிந்து நான் அதனை இல்லாமல் செய்து விடுவேன் என்பதனை நீ விடாதே இதை மட்டுமல்ல எல்லா நல்ல விஷயத்தையும் நான் உனக்கு செய்து கொடுப்பேன் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவேன் உன்னுடைய வீட்டில் மங்களகரமான விஷயங்களை செய்து கொடுப்பேன் உன் வாழ்க்கையில் நீ கண்ணீரை பார்க்க மாட்டாய் இது போன்று உனக்காக எல்லா விஷயங்களையும் உன் அப்பா நான் செய்து கொடுக்க போகின்றேன் ஆனால் சில நேரங்களில் பொய்யான வார்த்தைகளை பேசி சில உறவுகள் உன்னை நம்ப வைத்து ஒரு நாடகத்தை நடத்தியது அந்த நாடகத்தை என் குழந்தை நீ முழுமையாக நம்பி உன் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு இறுதியாக நிற்கதியாக நின்று கொண்டிருக்கிறாய் அல்லவா ஆனால் என் குழந்தை இது எல்லாம் ஒரு நாள் தெரிய வரும் தருணத்தில் வாழ்வா நரகமா என்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அன்று அந்த நபருக்கு நீ சாபம் விட்டது ஞாபகம் இருக்கிறதல்லவா என்னை இப்படி பொய் சொல்லி ஏமாற்றினாயே உண்மையாக இருந்த எனக்கு இப்படி துரோகம் செய்தாயே அனைத்திற்கும் காலம் உன் அப்பா பதில் கொடுப்பார் என்று நீ அன்று சொன்னாயே அதை நான் கண் பார்ப்பேன் என்றும் என் குழந்தை என்று நீ மண்ணை தூற்றி சாபம் விட்டாயல்லவா அந்த சாபத்தை தான் இன்று நான் நிறைவேற்றி வைப்பதற்காக வந்திருக்கின்றேன் ஏன் அன்பு குழந்தையே உன்னுடைய சாபத்தை இன்று நான் நிறைவேற்ற வைப்பேன் அதற்காகத்தான் உன் அப்பா ஓடோடி வந்திருக்கின்றேன் அது என்ன தெரியுமா அவர்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்க இருக்கின்றேன் ஏனென்றால் அதற்கு காரணம் அவனுடைய கர்ம வினையும் சேர்ந்து கொண்ட அத்தனை பொய்களையும் உனக்கு சொல்லி துரோகங்களை செய்து செய்யாத தவறை நீதான் செய்தாய் என்று எப்படி உன்னை விரட்டி அடிக்க வேண்டும் என்றும் தேவையில்லாத வீண் பழியை உன் மீது சுமத்தி அவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று சந்தோஷத்தை கெடுத்தார்கள் அல்லவா அவர்களுடைய சுயநத்திற்காக உன்னை பயன்படுத்தி கொண்டார்கள் அல்லவா அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்க வேண்டும் உன்னுடைய மனம் எவ்வளவு வருந்தியோ எவ்வளவு வேதனைப்பட்டது நீ சிந்திய கண்ணீர் துளிகள் எல்லாம் அவர்களுக்கு தக்க தண்டனை கொடுக்க போகிறது உன்னுடைய இதயம் அன்பானது உண்மையை மட்டுமே பேசக்கூடியது என்பதால் தான் இன்று இவ்வளவு கஷ்டங்களையும் கவலைகளையும் வாழ்க்கையில் சுமந்து வருகிறாய் ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகிய சுயநலத்திற்காக அனைத்து விஷயத்தையும் உன்னிடமிருந்து எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று நினைத்தால் கண்டிப்பாக நடக்குமா மனிதர்களின் வாழ்வில் நல்லவர்களின் துணை எப்பொழுதும் வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே ஆனால் என் குழந்தை யாராவது ஏமாற்ற நினைத்தாலும் ஏதாவது துரோகம் செய்ய நினைத்தாலும் கண்டிப்பாக கர்மவினை ஒரு பக்கம் தண்டிக்காமல் விட்டாலும் உன் அப்பா ஒரு பக்கம் இருந்து அவர்களை கண்டிப்பாக தண்டித்தே தீருவேன் அவர்கள் வாழ்க்கையில் தண்டனை கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே உன் கண் முன்னாலேயே நடக்கப் போகிறது இன்னும் இரண்டு நாட்களில் அந்த செய்தியானது உன் செவிகளுக்கு கேட்கப் போகிறது ஏனென்றால் உன் உறவை நீ உண்மையாக நேசித்தாய் அல்லவா உன்னை ஏமாற்றிய உறவிற்கு மிகப்பெரிய தண்டனையை உன் அப்பா நான் கொடுக்கப் போகின்றேன் அது என்ன தெரியுமா அதை கேட்டால் நீயே அதிர்ந்து போகப் போகிறாய் ஆனால் இன்னும் இரண்டு நாட்களில் அந்த செய்தி உன் செவிகளுக்கு எட்டப் போகிறது இருந்தாலும் இப்பொழுது ஒரு சிறிய விஷயத்தை மட்டும் இடம் சொல்கின்றேன் ஒரு விபத்தை சந்திக்கப் போகிறார் அவரவர் தர்ம தர்மம் காரணமாக இந்த விபத்தானது ஏற்படப் போகிறது வாழ்க்கையில் நரகம் என்றால் என்ன என்று இப்பொழுது அவர்களுக்கு புரிய போகிறது அவர்கள் எப்படி அன்பு அதாவது உன்னை வெறுப்பினை தூண்டும் விதமாக பேசினார்களோ அதற்கெல்லாம் அவர்கள் அனுபவிக்க வேண்டும் அல்லவா ஒவ்வொரு தருணத்திலும் என்னுடைய அன்பு குழந்தையின் கண்ணீரையும் கவலையையும் துன்பத்தையும் துயரத்தையும் அதிகரித்து விட்டு நாம் சந்தோஷமாக வாழ்ந்துவிடலாம் என்று நினைத்தால் வாழ்ந்துவிட முடியுமா இல்லை வாழத்தான் நம்மை விட்டு விடுவேனா நீ தைரியமாக இருக்க வேண்டும் என் குழந்தையே உண்மையானது ஜெயிக்க சிறிது காலம் தான் எடுத்துக்கொள்ளும் ஆசையும் உண்மையும் இருக்கும் பட்சத்தில் உண்மைதான் எப்பொழுதும் ஜெயிக்கும் உன்னுடைய அன்பானது புரிந்து கொள்வதற்கு அதை பொறு பெறுவதற்கும் அவர்களுக்கு தகுதி கிடையே கிடையாது ஆனால் இப்பொழுது நீ சரியான முடிவினை எடுக்க வேண்டும் ஏனென்றால் சில ஜென்மங்கள் வாழ்க்கையில் திருந்தாது ஆனால் என் குழந்தை நல்ல எதிர்காலம் இருக்கின்றது அவர்கள் இனிமேல் உனக்கு வேண்டாம் உன் சாபத்தை பெற்றவர்கள் வாழ்க்கையில் அதாவது உன் சாபத்தை பெற்றவர்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாது ஏனென்றால் அவர்கள் எண்ணம் போலதான் அவர்களுக்கு வாழ்க்கையின் அனைத்து மாற்றங்களும் நடக்கப் போகிறது அவர்கள் இனிமேல் சந்தோஷமாக உன்னை வாழ வைப்பார்கள் என்று நினைத்து கொண்டிருக்காதே சில நேரங்களில் ஏமாற்றும் மனிதர்களும் துரோகம் செய்யும் மனிதர்களும் கண்டிப்பாக குழந்தையின் மனத்தையும் எண்ணத்தையும் மாற்றிக்கொள்ள முடியும் ஆனால் அவர்களோ மிகவும் சுயநலம் மிகுந்த மனிதர்களாக மாறிவிட்டார்கள் காலத்திற்கு ஏற்ப மனிதர்களுக்கு சுயநலம் எப்படி அதாவது மனிதருக்கு சுயநலம் எப்படி வருகிறதோ அது போலத்தான் இவர்களுடைய நேரத்தையும் குணத்தையும் மனத்தையும் மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள் இந்த மாற்றமானது என்ன சொல்லி புரிய வைத்தாலும் என்ன சொல்லி திட்டினாலும் அது தெரிந்தாகும் ஏனென்றால் அவர்கள் பிறவிலேயே இப்படித்தான் வாழ்ந்து கொண்டு வந்து விட்டார்கள் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்றால் நிச்சயமாக கிடையாது எப்படி நாம் வாழ்க்கை நேர்ந்த சூழ்நிலையிலும் நம்மை எப்படி மாற்றுகிறதோ சில குணத்தை நாம் அதை மாற்றிடல மாற்றிவிடலாம் ஆனால் பிறவியிலேயே இருந்த குணத்தை எப்பொழுதும் மாற்ற முடியாது ஆனால் உனக்காக உன்னுடைய எதிர்காலத்தை நான் சிந்தித்து வைத்து விட்டேன் கூடிய விரைவில் அந்த ஒரு நல்ல காரியத்தை உன் வாழ்க்கையில் நான் நடத்தப் போகிறேன் இதை கேட்டு நீ அழுக கூடாது தைரியமாக இருக்க வேண்டும் ஏனென்றால் இந்த கஷ்டமான தருணத்தில் கூட உன் அப்பா உன்னுடன் இருந்து உனக்கு உதவி செய்து கொண்டுத்தான் இருக்கின்றேன் இந்த உலகத்தில் உனக்கு உதவுவதற்கு எவரும் இல்லை உனக்கு உறுதுணையாக எவரும் இல்லை யாருமே இல்லை என்று மனம் வருந்தி விட்டு விடாதே உனக்காக உதவும் உனக்காக கொடுக்கவும் உனக்காக வாழ்க்கையில் நீ பட்ட கண்ணீருக்கு நீ விட்ட அனைத்து தனிப்பட்ட விஷயத்திற்காகவும் அனைத்திற்கும் உனக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது உன் அப்பா அதை பொறுப்பேற்று கொள்ளப் போகிறேன் என் வார்த்தைகள் மீது உனக்கு நம்பிக்கை உண்டு உன் கடமைகளை செய்து வர வேண்டும் எப்பொழுதும் எதையும் மற்றவரிடம் இருந்து எதிர்பார்க்காதே நாம் சந்தோஷமாக இருப்போம் மற்றவர்கள் சந்தோஷம் கொடுத்தால்தான் நாம் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் என்று நினைத்து விடாதே நம்முடைய சந்தோஷம் நம் கரங்களிலேயே இருக்கிறது நம் எண்ணத்தில் இருக்கிறது நாம் சிந்திக்கும் செயல்களில் இருக்கிறதே தவிர அடுத்தவரிடம் நாம் சந்தோஷம் இல்லை என்பதே முற்றிலும் உண்மை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அதை முதலில் நீ புரிந்து கொண்டால் நீ அடுத்த பேரிடம் எந்த விஷயத்தையும் எதிர்பார்க்க மாட்டாய் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் சிறுவர்களிடம் மட்டுமே கிடைக்கும் என்றால் எதிர்பார்க்கலாம் ஆனால் என்னுடைய சந்தோஷம் மட்டுமே எனக்கு முக்கியம் என்று நினைப்பவர்களிடம் அவர்களுடைய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய மனிதரிடம் சென்று உன்னுடைய சந்தோஷத்தை எதிர்பார்க்காமல் அந்த இடத்தில் சந்தோஷத்தை தடை செய்யக்கூடியது உன்னுடைய சில மனிதர்களிடம் சென்று உன்னுடைய சந்தோஷத்தை எதிர்பார்த்தால் அந்த இடத்தில் ஏமாற்றம்தான் கிடைக்கும் போதும் என்ற அளவிற்கு ஒரு உறவினர் உன் மீது நம்பிக்கை வைத்ததில் காரணமாக ஏமாந்ததெல்லாம் போதும் இனிமேல் நீ தைரியமாக இருக்க வேண்டும் இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ கண்ணீர் வடிக்கக்கூடாது தேவையில்லாத சிந்தனைக்கும் நீ இடம் கொடுக்காதே உனக்கு இது வேண்டுமா நான் அதை நடத்தி கொடுப்பேன் அதனால் நீ தைரியமாக இருக்க வேண்டும் உன் வாழ்க்கையில் ஏதேனும் சிக்கல்கள் தடங்கல்கள் உனக்கு தீய விஷயங்கள் நடக்கிறது என்றால் அதற்கு உன் அப்பா உன் வாழ்க்கையில் நடக்க அனுமதிக்க மாட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே குழந்தையே நீ பொறுமையாக கவனிக்க வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்திலும் நல்ல நல்ல மாற்றங்களை நான் கொண்டு வந்து கொடுக்க போகிறேன் ஆனால் அதை நீ புரிந்து கொண்டு பொறுமையாக இருக்க வேண்டும் ஒரு விஷயத்தை நினைத்து அது எப்படி நடக்கும் இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா இல்லை நடக்காமல் போய்விடுமா என்று கண்ணீர் விடுகிறாய் அல்லவா கண்ணீர் வடிக்கிறாய் அல்லவா இது தேவையில்லாத விஷயத்திற்கு உன்னை ஈடுபட செய்யுமே தவிர ஒரு நாளும் நல்ல விஷயத்திற்கு முன்னேற வைக்காது நான் சொல்வதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன் வாழ்க்கையில் இன்னும் முடியவில்லை இனிமேல் தான் ஆரம்பிக்கப் போகிறது அதனால் நீ எடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுத்துவிடும் முன்னேற்றத்தை கொடுத்துவிடும் வெற்றியை சந்தித்து விடுவோம் என்பதெல்லாம் கிடையாது சில முடிவுகள் வெற்றியை கொடுக்கும் சில முடிவுகள் அனுபவத்தை கொடுக்கும் சில முடிவுகள் நல்ல பாடத்தையும் நல்ல முடிவுகளையும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே எப்பொழுதும் முதலில் எடுத்த முடிவானது ஒரு நல்ல அனுபவம் நல்ல பாடத்தை கற்றுக் இனிமேல் நீ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவையும் நல்ல விஷயத்தை நல்ல பாடத்தையும் தான் உனக்கு கற்றுக் கொடுக்கும் என்பதனை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் ஒரு கதை அதாவது உன்னை பற்றி நான் சொல்கின்றேன் என்றால் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும் ஆயிரம் உண்மைகள் இருக்கும் அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றிவிடும் அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தேடி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும் என்பதனை மறந்துவிடாதே ஆகையால் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் என்பதை நம்பு நிச்சயமாக எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்